ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ. பெரியசாமி குன்னூர் அரசு ஆதிதிராவிடர் மேல்நிலைப் பள்ளியில் 12ம் வகுப்பு பயிலும் மாணவ மாணவியர்களுக்கு விலையில்லா மிதிவண்டிகளை வழங்கினார்கள். தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மாணவர்கள் எவ்வித சிரமமும் இன்றி கல்வி பயில வேண்டும் என்பதை கருத்தில் கொண்டு விலையில்லா மிதிவண்டிகள், பேருந்து பயண அட்டைகள், இலவச பாடப்புத்தகம் மற்றும் சீருடைகள் என இந்தியாவில் வேறு எந்த மாநிலத்திலும் செயல்படுத்தாத எண்ணற்ற திட்டங்களை தமிழ்நாட்டில் சிறப்பாக செயல்படுத்தி வருகிறார்கள். இலவச மிதிவண்டி தருவதன் நோக்கம் வாகனம் இல்லாமல் பள்ளிக்கு வருவதற்கு சிரமப்படும் மாணவ மாணவியர்கள் உரிய நேரத்தில் பள்ளிக்கு வந்து சேர வேண்டும் மற்றும் போக்குவரத்து கட்டணம் பற்றி கவலைப்படாமல் தினமும் பள்ளிக்கு வருவதை உறுதி செய்வதாகும். மேலும் சைக்கிள் ஓட்டுவது சிறந்த உடற்பயிற்சியாகவும் மற்றும் மூளையின் செயல்பாடுகள் அதிகரித்து சுறுசுறுப்பு ஏற்படுவதால் பள்ளியில் புத்துணர்வுடன் செயல்படலாம். இதன் அடிப்படையில் ஆண்டிப்பட்டி அருகே குன்னூர் அரசு ஆதிதிராவிடர் மேல்நிலைப் பள்ளியில் 12ஆம் வகுப்பு பயிலும் மாணவ மாணவியர்களுக்கு விலையில்லா மிதிவண்டிகளை ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ. பெரியசாமி மாவட்ட ஆட்சித்தலைவர் சஜீவனா முன்னிலையில் நேற்று மாணவர்களுக்கு வழங்கினார்கள். இந்நிகழ்வில் தேனி தெற்கு மாவட்ட செயலாளரும் கம்பம் சட்டமன்ற உறுப்பினருமான ராமகிருஷ்ணன், ஆண்டிப்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் மகாராஜன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். தேனி மாவட்டத்தில் இந்த கல்வி ஆண்டிற்கு அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் 12ஆம் வகுப்பு பயிலும் 3962 மாணவர்களுக்கும் 4889 மாணவியர்களுக்கும் என மொத்தம் 8851 மிதிவண்டிகள் வழங்கப்பட உள்ளது. மாணவர்களுக்கு வழங்கப்படும் ஒரு மிதிவண்டியின் விலை ரூபாய் 4900, மாணவியர்களுக்கு வழங்கப்படும் ஒரு மிதிவண்டியின் விலை ரூபாய் 4760 ரூபாய். முதற்கட்டமாக நேற்று குன்னூர் அரசு ஆதிதிராவிடர் மேல்நிலைப் பள்ளியில் 24 மாணவர்களுக்கும் 22 மாணவியர்களுக்கும் என மொத்தம் ரூபாய் 2.22 லட்சம் மதிப்பிலான 46 மிதிவண்டிகளை ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ. பெரியசாமி அவர்கள் வழங்கினார்கள்.